السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாளில் நாம் நினைவு கூறுகின்ற வரலாறு தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹலீலுர் ரஹ்மான் அவர்களை அல்லாஹ் சோதித்தான். கனவில் அல்லாஹுடைய கட்டளையை பார்த்தார்கள். தன் பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிடுமாறு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல ஆண்டுகளாக பிள்ளை இல்லை. பல ஆண்டுகள் கழித்து மிகவும் வயதான நிலையில் அல்லாஹ் அவர்கள் கொடுத்த பிள்ளை தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அந்த பிள்ளையை தன் கரங்களாலேயே அறுத்து பலியிடுமாறு அல்லாஹ்வின் கட்டளை. அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முடிவெடுத்து பின்னர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் செல்கிறார்கள். அவர்களிடத்தில் சென்று கனவில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்ததை சொல்றாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்குறாங்க. قال فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, நான் கனவுல உங்களை அறுப்பதை போல் கனவில் கண்டேன். சொல்லிட்டு கேட்குறாங்க, ஃபன்துர் மாதா தரா, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தன் மகனிடத்துல ஆலோசனை செய்கிறாங்க. அவர்களுடைய விஷயத்தில் அவர்களிடத்திலேயே சென்று ஆலோசனை செய்கிறாங்க. அப்போ இதெல்லாம் கேட்டுட்டு அந்த சாலிஹான பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பதில் என்னவென்று தெரியுமா? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தன் தந்தைக்கு அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவதற்கு உதவி செய்தார்கள். கூறினார்கள், قال يا أبت افعل மா துஅமர். என் அருமை தந்தையே, அல்லாஹ் உங்களுக்கு எதை கட்டளையிட்டானோ அதை நீங்கள் செயல்படுத்துங்கள். பின்னர் கூறினார்கள், சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் ஸாபிரீன். அல்லாஹ் அவன் கட்டளையிட்டதை நீங்கள் செய்யும் போது நான் உங்களுக்கு எந்தவித தொந்தரவும் தரமாட்டேன், மாறாக அதற்கு நான் உங்களுக்கு உதவி செய்வேன், அதற்கு நான் கட்டுப்படுவேன். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் நான் பொறுமையாளர்களில் இருப்பேன், அதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று தந்தைக்கு உபதேசம் செய்கிறார்கள். இப்போது நேரம் வந்துவிட்டது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதற்கு. ஃபலம் அஸ்லம, ரெண்டு பேரும் அல்லாஹ் அஸ்ஸவஜலுக்கு பணிந்து அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்ற வராங்க. வதல்லஹு லில் ஜபீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை சாய்க்கிறாங்க அறுப்பதற்கு. நினைத்து பாருங்கள், பல ஆண்டுகளாக பிள்ளை இல்லாமல் பெற்றெடுத்த தன் மகனை தன் கரங்களாலேயே அறுக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த தந்தையுடைய மனசு எவ்வாறு இருக்கும்? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சாய்த்து அறுக்கக்கூடிய நிலையில் 1 அல்லது 2 வினாடிகள் தான் தலை துண்டித்து விழுந்துவிடும். அல்லாஹ் அழைக்கின்றான், கலீலுர் ரஹ்மானை அல்லாஹ் அழைக்கின்றான். வனாதைனாஹு ஐ இப்ராஹீம், இப்ராஹீமே, அல்லாஹ் சொல்றான், கத் ஸத்தகத ருயா, நீங்கள் கனவில் பார்த்ததை உண்மைப்படுத்தி விட்டீர்கள். அல்லாஹ் அஸ்ஸ வஜல் உங்களுக்கு எதை கட்டளையிட்டானோ அதை நீங்கள் செயல்படுத்தி விட்டீர்கள். இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்ஸினீன். பிறகு இதை சொல்லிட்டு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பதிலாக ஒரு பலிப்பாணியை அல்லாஹ் இறக்கின்றான். வஃதைனாஹு பிதிப்ஹின் அஸீம். நஜஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த சோதனையில் வெற்றி பெற்றார்கள். இந்த சோதனையை பற்றி அல்லாஹ் அஸ்ஸ வஜல் அதில் தொடர்ந்து வரக்கூடிய வசனங்கள் அல்லாஹ் கூறும்போது, இன்ன ஹாதா லஹுவல் பலாஉல் முபீன், நிச்சயமாக இது ஒரு தெளிவான சோதனையாகும் என்று கூறுகிறான். அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்திற்கு நாம் வந்தது அல்லாஹ் நம்மை சோதிப்பதற்காக. அல்லாஹ் சூரத்துல் முல்குடைய ஆரம்ப வசனங்கள், தபாரக்கல்லதீ பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்லதீ ஹலகல் மௌத வல் ஹயா லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. அவன்தான் மரணத்தையும் வாழ்க்கையையும் படைத்தான். இதற்கு உங்களில் செயலால் அழகானவர் யார் என்று அவன் பார்ப்பதற்கு, அவன் சோதிப்பதற்காக. நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹ் நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் பொறுமையை கொண்டு அல்லாஹ்விற்கு உதவி செய்ய நமக்கு வழிகாட்டி. அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, கொண்ட விசுவாசிகளே, இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத். அல்லாஹ்விடத்தில் பொறுமையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ் அல்லாஹ் அஹிப்பத்தி ஃபில்லாஹ், இந்த வரலாற்றில் நமக்கு ஏராளமான வழிகாட்டு தருகிறான். அதில் முக்கியம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல அல்லாஹ்வின் கட்டளைகளை செயல்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவனையே முழுமையாக அனைத்து நிலைகளிலும் எந்த நிலையாக இருந்தாலும் அல்லாஹ்வையே முழுமையாக சார்ந்து இருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல நமக்கு ஏற்படும் சோதனைகளில் கவலைப்படாமல் பொறுமையாளர்களாக இருக்க வேண்டும். என்ன சொன்னார்கள்? சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், நீங்கள் என்னை பொறுமையாளர்களில் காண்பீர்கள் என்று தந்தைக்கு அறிவுரை செய்தார்கள் அந்த வாலிப வயதில். அடுத்து இதில் முக்கியமான ஒரு வழிகாட்டல் அல்லாஹ் நமக்கு காட்டுகிறது என்ன அப்படின்னா, இந்த இப்போ உள்ள வாழ்க்கை கட்டத்துல ரொம்ப தேவையான ஒரு விஷயம், பெற்றோர்கள் பிள்ளைகள் இடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், பிள்ளைகள் பெற்றோர்களிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் அஸ்ஸ வஜல் இதிலிருந்து நமக்கு ஒரு படிப்பினை தரான். பெற்றோர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல தன் பிள்ளைகளை அன்பான முறையில் அழகிய முறையில் அழைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தன் மகனை அழைக்கும் போது யா புனை, ஓதி காட்டிய வசனத்தில் அல்லாஹ் கூறும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி அழைத்தார்கள் தன் மகனை? யா புனை, என் அருமை மகனே என்று அழைத்தார்கள். அழகான வார்த்தையை கொண்டு அழைக்கணும், அவர்களுக்கு நல்ல வழிகளை காட்டணும், அவர்களை பக்குவப்படுத்தணும். ரொம்ப முக்கியமான விஷயம், அவர்களுடைய விஷயத்தில் அவர்களிடத்திலேயே சென்று ஆலோசனை செய்ய வேண்டும். எத்தனை பெற்றோர்கள் இப்போ அதை செய்கிறாங்க? நான் எடுத்த முடிவை தான் அவங்க செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கக்கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் உஸ்வத்துன் ஹசன, நமக்கு நல்ல ஒரு பாடம் இருக்குதுன்னு அல்லாஹ் அஸ்ஸ வஜல் சொல்றான். அதை எடுத்து நம்ம நடக்கணும். தன் பிள்ளை இடத்திலேயே சென்று அவங்கள்ட்டயே ஆலோசனை கேட்குறாங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அதே போல பிள்ளைகள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல தன் தந்தையை அன்பாக அழகிய முறையில் அழைக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்க வேண்டும். தன் தந்தையை அழைக்கும் போது யா அவத்தி, என் அருமை தந்தையே என்று அழைக்கிறார்கள். அதே போல பிள்ளைகள் உம்மாவையும் அதே போல அழைக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான விஷயம், பிள்ளைகள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல தன் பெற்றோர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு எந்தவித கஷ்டத்தையும் கொடுக்காம அவங்க சொல்ற எதையுமே வந்து கேட்காம நடக்கிறது, அவங்களுக்கு வந்து மன கஷ்டங்களை கொடுப்பதிலிருந்து தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா இப்போ வந்து நிறைய வாலிபர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கல, வீட்டில் இருக்கிறத விட வெளில போனால் வந்து நிம்மதியாக இருக்குது, வீட்டில் இருக்கிறத விட ஹாஸ்டலில் போய் இருக்கிறது இன்னும் நிம்மதியாக இருக்குது என்று சொல்லக்கூடிய நிலை. சுப்ஹானல்லாஹ், நஊது பில்லாஹ், பொறுமை இல்லாத ஒரு நிலை. நமக்கு ஏற்படக்கூடிய சோதனையில் பொறுமையாக இருக்க வேண்டும். அதுவும் அவர்கள் நமக்கு நல்ல வழிகளை தான் காட்டுறாங்க நம்முடைய பெற்றோர்கள். ஷேக் அல் அல்லாம சமாஹத் ஷேக் சாலிஹ் பின் ஃபௌசான் அல் ஃபௌசான் அவர்களிடத்தில் ஹஃபிதஹுல்லா ஒரு மாணவர் கேள்வி கேட்கிறார். வந்து கேட்குறாங்க, என்னுடைய தந்தை வந்து என்கிட்ட வந்து நல்ல விதத்தில் நடக்கிறது இல்லை, என்னை வந்து அடிக்கிறாங்க, என்னை திட்டுறாங்க அப்படின்னு அவர்களுடைய தந்தையை பற்றி சொல்கிறாங்க. அப்போது ஷேக்கிட்ட வழிகாட்டுங்க எனக்கு அப்படின்னு கேட்கும்போது ஷேக் அவங்களுக்கு வழிகாட்டுறாங்க, அலைக் சப்ர், பொறுமையை கொள்ளுங்கள், பொறுமையை கொண்டு அல்லாஹ் இடத்தில் நீங்கள் உதவி தேடுங்கள், பொறுமையை தவிர வேறு எதுவும் உங்கள் மீது கடமை இல்லை என்று கூறிட்டு, எவ்வளவு தீயவராக உங்கள் தந்தை இருந்தாலும் சரிதான், அதை நீங்கள் வெளியே சொல்லக்கூடாது. அதில் மாறாக நீங்க என்ன பண்ணணும், பொறுமையாக இருக்கணும் என்று அந்த மாணவருக்கு வழிகாட்டுறாங்க. ஆனா சின்னதா ஏதாவது நடந்துட்டா கூட இப்ப வீட்டுல வந்து அவங்களை வீட்டில் இருக்க பிடிக்க மாட்டாங்க. அல்லாஹ் உங்கள் அனைவரையும் பாதுகாப்பானாக. சோதனைகளில் பொறுமையாக இருக்கக்கூடிய நிலையை அல்லாஹ் அஸ வஜல் நமக்கு தருவானாக. இறுதியாக பெண்களுக்கான ஒரு வழிகாட்டல் தான். பெண்களே, தாய்மார்களே, அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக. மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக உங்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். மார்க்க வகுப்புகளில் கலந்து கொள்வது, குடும்பத்தினரையும் மார்க்க வகுப்புகளில் கலந்து கொள்ளும்படி செய்கிறது, மார்க்கத்தில் படித்ததை தங்கள் குடும்பத்தாருக்கும் பிள்ளைகளுக்கும் அறிவுரை செய்வது. ஏன்னா இனி வரக்கூடிய ஜெனரேஷன் அல்லாஹ் பயந்த பக்குவப்பட்ட ஒரு ஜெனரேஷனாக நீங்கள் உருவாக்க வேண்டும். உங்கள் மீது பொறுப்பு இருக்கு. அடுத்து முடிச்சுட்டு வெளியே செல்லக்கூடிய வழியில் நடைபாதை நின்று செல்ஃபி எடுப்பது, ஃபோட்டோ எடுப்பது, கப்பலாக செல்ஃபி வைப்பது, கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானா. இதிலிருந்து தீய பார்வையிலிருந்தும் ஃபித்னாவிலிருந்தும் நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். அதேபோல் ஆண்களும் வெளியே செல்லும் வழியில் தாழ்த்தி கொண்டு செல்லுங்கள். செல்லக்கூடிய வழியில் அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அல்லாஹும்ம ஸல்லி அலா ஆலி முஹம்மத் மா ஸல்லைத அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.